அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பேட்டி கொடுக்கறது? எந்த அசைன்மெண்ட்டும் இது வரைக்கும் நமக்கு கொடுக்கல. நேத்திக்கு கொடுத்த பேட்டியே தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்கும். வெளியே போய் எட்டி பார்ப்போம். ஆஹா, யோ அசிஸ்டண்ட்டு, நான் வந்துட்டேனே. ஐயா, என்னய்யா வாசல்ல அவ்வளோ பேர் நிற்கிறாங்க? நேற்றுக்கு நீங்கள் உருவுவீங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தீங்கல்ல, அதான். என்னது உருவுவனா? டேய், நான் மொட்டையாக சொல்லலையேடா, செங்கலை உருவுவேன் தானடா சொன்னேன். அதானே, அவங்களாம் பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்ட போகிறாங்களாம். இடிக்கிற செலவு மிச்சம், நீங்கள் வந்தால் ஒவ்வொரு செங்கலாக உருவி வச்சிருவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை புக் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. என்ன அது, புக் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்களா? டேய், நான் எதை சொன்னேன், இவங்கெல்லாம் எதை நினச்சி வந்திருக்காங்க? நீங்கள் எதை நினச்சி சொன்னாலும் அவங்க அப்படி தானே நினைப்பாங்க. டேய், வெளியே போய் அவங்களுக்கு புரிய வச்சு முத எல்லாத்தையும் அனுப்புடா. ரிப்போர்ட்டருங்க பார்த்தா வேற மாதிரி ஏதாவது எழுதிட போகிறாங்க.
A few moments later.
அண்ணே, எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிட்டேனே. எல்லாருமே என்னை அடிக்க வந்துட்டாங்கண்ணே. ஏன்டா? பாதி பேர் உங்ககிட்ட உடம்ப உருவிக்கணும்னு வந்திருக்காங்க. என்ன அது உடம்ப உருவணுமா? ஆமாண்ணே, சுளுக்கு சுளுக்குன்னா எண்ணெய் வச்சு அப்படி உருவி விடுவாங்கல்ல, அதுக்காக வந்தாங்களாம். ஏண்டா உருவிடுவேன்னு சொன்னது செங்கலை சொன்னேன். அண்ணே, எனக்கு ஒரு டவுட்ண்ணே. எப்படிண்ணே ஒவ்வொரு செங்கலாக உருவுவீங்க? நல்லா கேட்ட. இதை பத்திரிக்கைக்காரங்க கூட திருப்பி கேட்கல, ஆனால் நீ கேட்டடா. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ. இப்போ நான் ஃபாரின் போயிருந்தேன்ல, அங்கே போய் தான் இந்த செங்கலை எப்படி உருவுறதுங்கிறத அழகாக ஒரு கோர்ஸே படிச்சுட்டு வந்திருக்கேன்டா. என்னண்ணே, செங்கல் உருவுறது ஒரு கோர்ஸா? என்னது கோர்ஸாவா? இப்படி தான் கோர்ஸு போய்க்கிட்டே இருக்கையில் பாதியில் ட்ரம்ப் வந்துட்டார். எனக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. இந்த கோர்ஸை நீ இங்கே படிக்கக்கூடாது, கிளம்பு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு பயம். அப்போ நான் சொன்னேன், ஏன் ட்ரம்ப்பு வெள்ளை மாளிகையிலேருந்து ஒரு ஒரு செங்கலாக உருவிடுவேன்னு பயப்படுறீங்களான்னு கேட்டேன். விட்டாரு பாரு ட்ரம்ப்பு ரெண்டு கன்னத்துலையும். ஆஹா, அஞ்சு நாளைக்கு அப்படியே இருந்துச்சுடா வீக்கம். உடனே என்ன நாடு கடத்தணும்னு பேசிட்டாங்க. ஆனால் கண்ணம் வீங்கியிருந்ததுனால அங்கேயே ஸ்டே பண்ணிட்டேன். ஏன் நேரம் பாரு, விசாவும் முடிஞ்சு போச்சு. ஒருவேளை ட்ரம்ப் என்னை அடிக்காமல் இருந்திருந்தா வெள்ளை மாளிகையிலிருந்தே செங்கலை உருவிருப்பேன்டா நான்.
ஆ? ஏதோ என் கெட்ட நேரம் அவங்களுக்கு நல்ல நேரம். என் விசா முடிஞ்சு போனதுனால பொத்துனாப்புல என்னை இந்தியா அனுப்பிட்டாங்க. அப்புறம் ஏனே இங்கே வந்து இந்த மாதிரி பேசுனீங்க? டேய், எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும்டா. அப்போ தான் ஜனங்க நம்மளை பற்றி பேசுவாங்க. இங்கே பேசலனே, பண்ட பண்டையா கழுவி ஊத்துறாங்க. ஏண்டா என்னமோ புதுசு மாதிரி பேசுகிற? ஆ, அதுதான் ஆரம்பத்திலேருந்தே வண்ட வண்டையாக கழுவி ஊத்துறாங்களே, இப்போ போயிட்டு என்னமோ புதுசாக ஊத்துற மாதிரி சொல்கிற. டேய், பணம் சம்பாதிக்கணும்னா கழுவி ஊற்றுனா என்ன, காரி துப்புனா என்ன, தொடச்சிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
The next day.
என்னண்ணே பத்து விரலையும் காணோம், கால்லையும் பத்து விரலை காணோம். டேய், செங்கலை உருவ போனண்டா, கையில் இருக்கிற விரலை வெட்டினாங்க. அந்த இடத்த மிதித்து நடந்து போனதுக்காக என் காலில் இருக்கிற பத்து விரலையும் வெட்டிட்டாங்க. இப்போ என் கையையும் காலையும் பாடுறான், குஷ்டம் பிடிச்ச மாதிரி இருக்கு. வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் தானே, தேவையில்லாமல் வாயை விடுறது, அப்புறம் வாங்கி கட்டிக்கிறது. ஆமாம், விரலை மட்டும் ஏனே வெட்டினாங்க? அதுக்கு மேலே என்னால் வலி தாங்க முடியலடா, நிஜமாவே அழுதுட்டேன். அதனால் இவன் அழுகாச்சி பையன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி வெளியில் போட்டாங்க. நல்ல வேலை, அழுக என் உசுரை காப்பாத்துச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.